அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவெண்காட்டில் சரபோஜி தெருவில் புதிதாக உதயமாக இருக்கிற Tugil ஆடையகத்தில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். வாங்க, அங்கே என்னென்ன பணி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்டை அறக்கட்டளையின் மூலமாக பெண்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சி கொடுத்து அவங்கள தொழில் முனைவராக மாற்றி அவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் புதிதாக Tugil ஆடையகம் என்கின்ற பேரில் ஒரு புதிய நிறுவனத்தை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். இங்கே உள்ள பெண்களாலேயே இங்கே உள்ள ஆடைகள் தைக்கப்பட்டு சில்லறை வர்த்தகத்திலையும் பெரிய நிறுவனங்களுக்கும் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இங்கே சில்லறை வர்த்தகத்தில் வாங்கும்போது மற்ற கடையை விட நம்ம கடையில் விலை குறைவாக தான் இருக்கும். இங்கு சிறியவர்களுக்கான ஆடை, பெரியவர்களுக்கான, பெண்களுக்கான நைட்டிகள் போன்ற எண்ணற்ற ஆடைகள் இங்கு தைக்கப்படுது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆடைகள் எங்கே வந்து விற்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச தூரம் தள்ளி Tugil ஆடையகம் என்ற பேரில் மெயின் ரோட்லேயே சரபோஜி அக்ரஹாரத்திலே இந்த கடை ஜவுளி கடை இருக்குது. இந்த ஜவுளி கடையில் சிறியவர்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆண்களுக்கு தேவையான ஆடைகள்லாம் அங்கே இருக்குது. மற்ற கடையை விட நம்ம கடையில் விலை குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இடத்துல உற்பத்தி செஞ்சு இங்கே விற்கிறதுனால விலை கம்மியாக கிடைக்குது. இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற ஆடைகளில் கிடைக்கக்கூடிய லாபத்தை மழைநீரை சேமித்து அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை இலவசமாக கொடுக்கணும்னு 24 மணி நேரமும் தினம்தோறும் 10,000 லிட்டருக்கு மேலாக இலவசமாக வழங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே கிடைக்கின்ற சிறிய லாபம் இங்கே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு தான் போய் சேருது. எனவே இந்த வருடத்தினுடைய தீபாவளியை துகிலோட கொண்டாடுங்க. தரமான துணிகள் வாங்க நீங்கள் துகிலுக்கு வாங்க.